வெயில்ல வந்தா ரொம்ப கலப்பா இருக்கு ஒரு சொம்பு மோர் கொண்டு நம்ம விசீராசுகிட்ட இருந்து கரதாசி வந்திருக்கு படிங்க படிங்க படிக்கலாம் காலெல்லாம் வலிக்குது

ஏதோ செட்டியார் பொண்ணை காதலிக்கிறானாமே அதெல்லாம் ஒன்னில்லிங்க சாமி ஒன்னிலங்க சாமி தப்பே இல்ல இந்த உலகத்துலயே காதல் ஒண்ணுதான் ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்குது அதே மாதிரி உன் பையன் நம்ம ஊர்ல ஜாதி மதத்தை ஒண்ணும் சேர்க்குறான் சேர்க்கட்டும் இனிமே நம்ம ஊர்ல நீங்க செருப்புத்தையுங்க நான் இஸ்திரி பண்றேன் ஊரு உருப்பத்தை மாதிரி தான் உம் விளையாடுறாடு அய்யய்யே ஆடு மாட்டிக்கிடுச்சு வெட்டில்லம்மா

பிரியாணி போட்ட வேண்டியது மதுரை சாமி, என் ஒரே மகனை துடிக்க துடிக்க கொண்டு போட்டா அந்த படுவாவி பொண்ணம்பலம் இப்ப இந்த ஊர் எல்லாம் மனம் போன போக்குல கொன்னு குளிச்சுக்கிட்டு இருக்கான் அவனை தண்டிக்கிறதுக்கு சடங்களுக்கு சக்தி இல்ல சட்டத்துக்கும் சக்தி இல்ல ஏன்பா உனக்குமா சக்தி இல்ல அரசு வந்துருச்சே அவங்க உங்க சாம்பார சரியா இருக்கான்னு பாருங்க ஐயோ கண்டிப்பா என் எல்லாம் சரியா இருக்குப்பா ரொம்ப சந்தோஷம்

என்ன விஜய் பஸ் விட்டு இறங்க போதே கணத்துல கைவிச்சு இங்கிலீஷ் போடா ஓய் என்னங்கடா ஓட்ட மாட்டு வண்டி வச்சுக்கிட்டு இவ்ளோ திமிரா உங்களதான் ஓட்டை வண்டி எங்களது ஸ்டாங் ஏறாத மலை எல்லாம் ஏறும் அப்ப என்ன வண்டி முதல்ல ஊருக்குள்ள போகுதுன்னு பாக்கலாமா

இப்ப என்னடி சொல்ற அவ என்ன சொல்றது விஜய் முன்னால வந்து ஜெயிச்சிட்ட கட்டி பிடிச்சு இங்கிலீஷ் புத்தம் கொடு ஒன்லி லிப் யா கண்டரத்தில வாய் வெச்சா நாய்கும் மனிஷனுக்கும் வித்தியாசம் அல்லேன் எங்க அம்மா சொல்லிருக்காங்க You stupid! தங்க, ராதா வந்துக்கா என்ன பெத்த ராசா, நல்லா இருக்கியா நல்லா இருக்கம் மா, பாரிச்சையிலா நல்லா எல்திருக்கிலா? நல்லா எல்திருக்கம் பா, பர்ஸ் பாஸ் பண்ணிடாய். இரு, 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 ஊரு கண்ணல்லாம் ஒம்மேலதான் பட்டிருக்கும். பேசத்தி சுத்தனும் புள்ளைக்கே முத்து, இதைக் கொண்டு போய் வெளில் உத்தித்து வா நல்லா இருப்பா நல்லா ரியா, வா எடுத்துட்டு உள்ள வாங்க அரியுமனி, மைனர் ஐயா இன்னைக்கு என்ன நித்தில் பி, பின்னா? பி பார் பண்ணி அடே,